புதுசாக யார் யார் வந்திருக்கீங்க, ரிலாப்ஸாக யார் யார் வந்திருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கையில் கொடுத்துருங்க. மதுவை பொறுத்தவரை நான் சக்தியற்றவனை ஒப்புக்கொண்டேன். வாழ்க்கையை என்னால் சரிவர நடத்த முடியவில்லை. குடிய விட்டா மட்டும் வாழ்க்கை ஒழுங்கா நடத்திடுவேனா? நடத்தலாம். கொஞ்சம் சிரமம் இல்லாமல் நடத்தலாம். ஆனால் குடிச்சா வாழ்க்கையை சத்தியமாக நடத்த முடியாது. அதுக்கு நானே உதாரணம். எங்களை வந்து நிறைய பேருக்கு எங்கள் வீட்டான இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஏன்னா நான் வீடு விட்டா வேலை, வேலையை விட்டா வீடு, வெளியே சுத்த மாட்டேன். ஆனால் குடிச்சிட்டேன்னா ரோடே தெரியாது. யார் கூட சேரக்கூடாதோ அவங்க கூட தான் சேரும். எனக்கு குடி பிரச்சனையா இல்லையான்னு எனக்கு கடைசி வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த குடியை விடணும்னு விருப்பம் தான் இருந்தது. ஏ என்ற அமைப்பு எனக்கு கிடைக்கல. எனக்கு ஏ என்ற அமைப்பு எப்படி கிடைச்சதுன்னா ஒரு மையத்தின் மூலமாக தான் கிடைச்சது. அதுவும் நான் இருந்த இடத்துல ஒரு 5 ரூபா அந்த புக்கு அன்னைக்கு அந்த புத்தகம் கூட எனக்கு கொடுக்கல. நான் போகும்போது கேட்டேன், இந்த புத்தகம் கொடுங்க அப்படின்னு. இல்லைப்பா அச்சடிக்க போயிருக்கு அப்படின்ட்டாங்க. அதான் பிரிண்டிங் போயிருக்கு. எனக்கு எப்படி இந்த ஏஏ மெசேஜ் கிடைச்சதுன்னா, இங்கே தினமும் அந்த புக்கு படிக்க விடுவாங்க. காலையில் தினமும் சிந்தனைக்கு படிக்க விடும்போது என்னுடைய ஆலயத்தில் என்னுடைய விலாசம் இருந்தது, என்னுடைய சர்ச்சினுடைய அட்ரஸ் இருந்தது. அது என் மனதில் நல்லா பதிஞ்சு போச்சு, மூளையில் நல்லா பதிஞ்சு போச்சு மைண்டில். ஏன்னா எனக்கு அந்த திருமணம் ஆச்சு. அந்த இடத்துல என் பையனுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருக்கேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு அங்கே தான் திருமணம் ஆச்சு அந்த ஆலயத்தில். அதனால மூளையில பதிஞ்சு போச்சு. சரி அப்படின்னு வச்சுக்கிட்டேன். வெளியே வந்தேன், நானும் குடித்தேன். என்னடா ட்ரீட்மெண்ட் சென்டர் போயிட்டு வந்து குடிச்சானே அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். நானும் ரிலாக்ஸ் தான். மறு திருப்பி மையத்துக்குலாம் போகல. ஏன்னா என்னை போனால் கண்டிப்பாக என்னை கையை காலை அடிச்சே உடச்சுருவாங்க. சாகு கூட அடிக்கல. ஏன்னா நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். வெளியே வந்து அந்த ஓனரை தகாத வார்த்தையில பேசி நான் எப்போ வருவேன்னு காத்துட்டு இருந்தேன். எப்படி குடிச்சா எங்க போவான்? வீட்டில் எங்கே சேர்ப்பாங்க? இங்கே தான் சேர்ப்பாங்க. ஏன்னா ஒரு வாட்டி தெரிஞ்சு போச்சு வீட்டில். ஆனால் என்னை மீண்டும் எங்கள் வீட்டில் சேர்க்கல. நானே சொன்னேன், என்னால் முடியல, நானே மையத்துக்கு போயிடுறேன். அவன் என்ன மிஞ்சி போனால் அடிப்பான், உதைப்பான், பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன். இந்த உலகத்தில் வாழ தகுதி இல்லாதவனா ஆகிட்டேன் நான். என்னால் முடியல, குடிக்காம இருக்கவும் முடியல.
குடிச்சா பிரச்சனையாயிடுறேன், எதுக்கு நான் இருக்கணும், சாகவும் முடியல, சாகவும் விட மாட்டேறீங்க, வாழவும் தெரியல, குடியில்லாத வாழ்க்கை எப்படி வாழுறதுன்னு தெரியல. நான் பேசாம அந்த ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு போனதுக்கு ஃபோன் பண்ணால் இருந்தாலும் கார் அனுப்புவார். நானே போய் ஏறி சேது படத்தில் பார்த்துருக்கீங்களா, மருத்துவமனையிலேருந்து தப்பிச்சு அவனுடைய மரணத்துக்கு வருவான். திரும்பவும் அந்த வாகனம் வந்தவொடனே அவனே போயிடுவான். எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யார் அறிவார் அப்படின்னு. என்னுடைய மூளையுடைய பதிவு அப்படி ஆகிப்போச்சு. ஆனால் என் மனைவி எனக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை இதுதான், உன் மேல நீ நம்பிக்கை வையா, உன்னை நீ நேசியா, உன்னை நீ ரசியா, உன் மேல முதல்ல அன்பு செலுத்து, அதனால நம்பிக்கை வை உன் மேல, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் பாரு. அவங்க சொன்ன வார்த்தை அன்னைக்கு ஒரு ஆறுதல் படுத்துச்சு. சரி பார்ப்போம். நானும் என்ன பண்ணேன், குடிச்சிட்டு முடியல, ரத்த வாந்திலாம் எடுத்திருக்கிறேன். அடையார் டிவிக்கே போனேன். அங்கே போய் மருத்துவமனையில சேர்ந்துக்கலான்னு. அங்கே எனக்கு ஒருத்தர் குணம், அதாவது மருத்துவம் முடிஞ்சு போறாரு, டிஸ்சார்ஜ் ஆகிறாரு. அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தாரு. அவர் கேட்டேன், இங்கே எத்தனை கப்பு, இங்கே எப்படி உணவு எல்லாம் கேட்டேன். நான் சொன்னேன், அதே பிரேயர் தான் இங்கே இறைவா, என்ன இதுக்கு நான் இங்கே இருக்கணும், திரும்பவும் அதே தான். சரி எங்கே போனால் வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஏன் இந்த கூட்டத்துக்கு போனால் நல்லாயிருக்கும். அந்த கூட்டத்துக்கு போகிறேன். அன்றைக்கி கடைசியாக வாங்கினேன், ஒரு புல்லு வாங்கினேன், குடித்தேன். மறுநாள் வந்து குடிக்கல. மையத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தேன். வீட்டை விட்டு வெளியே போகல, பயம், வெளியே போலீஸுங்கெல்லாம் இல்லை. என்ன மாதிரி சக நண்பர்கள், உயிர் நண்பர்கள்ன்றாங்களே, சத்தியமாக உயிர் நண்பர்கள் நாங்கள் உதிர நண்பர்கள்ங்க. அதாவது ரோமம் உதிர நண்பர்கள். மயிர் கூட தப்பான வார்த்தை இல்லை. திருவள்ளுவர்லேயே சொல்றாரு, மயிர் நீத்தார் கவரி மலை ஒரு குறள் வரும். ஆனால் அது கூட தவறு இல்லை. அந்த மாதிரி மயிர் நண்பர்கள் தான் என்னை வந்து அழிச்சவனுங்களா தானே தவிர என்னை வந்து தேட்டரில் யாரும் என்கிட்ட பாக்கெட்டில் பணம் இருக்கிற வரைக்கும் இருந்தாங்க. பணம் காலியானவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்தது. வந்தேன், மறுநாள் வந்து குடிக்கல, வீட்டில் சாப்பிடுவேன், வீட்டிலே இருப்பேன். ஒரு 15 நாள் கழிச்சு ஏன்ற அமைப்புக்கு போனேன். ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ், அனாமதேய குடிநோயாளிகள் சங்கம்னு. நான் போகும்போது முதல்ல என்னை welcome பண்ணது என்னுடைய தம்பி குமாரபாண்டியனுடைய தந்தை. குமாரபாண்டி யாருன்னு தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு நல்ல பிறந்த நாள் கொண்டாடினாரு, பிரியாணி கொடுத்தாரு, அவருக்கு ரொம்ப நன்றி. அவருடைய அப்பா தான் என்னை வந்து வரவேற்றார். அவர் அங்கே பெருகிட்டு இருந்தார். அங்கே வாட்ச்மேன் இவர் அப்படின்னு. இந்த ஏஐ கூட்டம் எங்க நடக்குதுன்னு கேட்டார். இங்கே தான்ப்பா நடக்குது, உட்காருங்க. இல்லைங்க நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன், எங்கள் சர்ச்சு தான். கடைசி வரைக்கும் நான் அவர் ஏஜ் மெம்பர் நினைக்கிறேன். அவர் ஒரு ஒரு இடமா பெருக்கிட்டு ஒரு ஒரு துணி எடுத்து இந்த மாதிரி ஒரு 50 சேர் இருக்கும். இந்த மாதிரி 50 சேர் இருக்குங்க. கொஞ்சம் வயோதிக மனிதர்கள் அவரு. அன்னைக்கு எனக்கு 32 வயசு. ஒரு ஒரு சேராக தொடச்சி உட்காந்துருந்தேன். உட்காந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து. அப்புறம் அவர் மாதிரியே ஒரு 4 நண்பர்கள் வந்தாங்க. எல்லாம் வயசானவங்க. எனக்கு அவங்களை பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இது என்னடா தப்பி தவறி இந்த கூட்டத்துக்கு வந்துட்டோமோ, எல்லாம் பெருசுங்களா இருக்குங்க, அப்ப எனக்கு இன்னும் டைம் இருக்கு போல இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நாள் குடிச்சிட்டே வரலாம்ல, வயசான பிறகு தானே இந்த கூட்டம், வயசானவங்க தானே இந்த கூட்டம்னு நான் நினைச்சேன். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டம் ஒரு ஒரு நண்பர்களாக வராங்க. சின்ன பையன் வரான், 12 வயசு பையன் வரான், 25 வயசு ஆள் வரான். அவனை பார்த்தோன்னா இது எல்லாருக்குமான கூட்டம் தான் போல இருக்கு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சு உட்காந்து முத முத அந்த நண்பர் பேசினவர், நண்பர் பேர் பாலச்சந்தர், ஒரு மலையாள மொழி பேசுகிற நண்பர். அது மாதிரி அறிமுகப்படுத்திக்கிட்டார் அவரை. வயிறை காலியாக வைக்காதீங்க, குடிகார நண்பரோட சேராதீங்க, நல்ல காரியத்துக்கோ கெட்ட காரியத்துக்கோ கொஞ்ச நாள் போகாதீங்கன்னு. இது மூணுமே நான் மாற்றி யோசிக்க வச்சிருந்தேன். நான் வயிறு காலியாக வச்சுட்டு குடிக்கிறது தான். நான் யார் கூட சேர்ந்தேன்னா என்ன மாதிரியே ராக் பாட்டமான குடிகாரன் கூட, இந்த அளவோட குடிக்கிறவன், பீர் சாப்பிட்றவங்க சேரவே மாட்டாங்க, பச்சை தண்ணி குடிக்கிறான்னு. புரியுதுங்களா? ஏன்னா எனக்கெல்லாம் பீர் கிளாஸ் சாப்பிட்டா போதே ஏறாது. நான்லாம் அப்படி பீர் சாப்பிட்டா 15 பீர் குடிக்கணும், எனக்கு ஏறாது. நான் ஒரு நாளைக்கு வீட்டில இருந்து விடிய காலைல 4 மணிக்கு குடிக்க ஆரம்பிச்சேன்னா ராத்திரி வரைக்கும் ஒரு நாளுக்குள்ள 5 பீர் குடிச்சிருவேன். இது என்ன மாதிரி ராக் பாட்டமான குடிக்காரங்களுக்கு தெரியும், நம்ப மாட்டாங்க சில பேர். என்ன மாதிரி குடிச்சவங்களுக்கு தெரியும். ராவாலாம் குடிச்சிருப்பாங்க சில பேர். நல்லா ராவா குடிக்கிற ஆள், ராவா குடிச்சிட்டு ஊறுகாய் இருக்கிற ஆள். அவங்க பேசும்போது புரிஞ்சிச்சு, மாற்றி யோசிக்க வச்சுது. அப்புறம் சொந்த சித்தப்பா இறந்து போயிட்டாரு. அவரோட மரணத்துக்கு போல வீட்டில் சரக்கு வாங்கி கொடுத்தாங்க. சித்தப்பா முக்கியமா சரக்கு முக்கியமானா சித்தப்பா முக்கியம் கிடையாது, சரக்கு தான் முக்கியம்னு தோணுச்சு. இதெல்லாம் அங்கே போனதை யோசிக்க வச்சது. சரி கொஞ்ச நாள் வருவோம் அப்படின்னு விளையாட்டை தான் போனேன். ஒரு 3 மாதம் ஆச்சு. 3வது மாதம் ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்தினாங்க. ஒரு நண்பர் பாலமுருகன் பேர், ஏ மெம்பர் தான் அவர். அப்போ 7வது வருஷமோ 4வது வருஷமோ என்னமோ முடிக்கிறார். அவர் அந்த மெடல் வாங்கும்போது சொன்னார், இந்த மெடல் வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாரு. எனக்கு அது வந்து ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்தும். என்னடா நீ மட்டும் தான் மெடல் வாங்க முடியுமா, நான் மெடல் வாங்க முடியாதா? நீ மட்டும் தான் 10 மாசத்துல பிறப்பனா, நான் 20 மாசத்துல பிறந்தேன், அவனும் 10 மாசத்துல தான் பிறந்தேன், நான் வாங்க வேணாம் மெடல்னு ஒரு வைராக்கியம் ஏற்படுத்துச்சு. எப்படி அந்த மெடலை வாங்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எனக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டேன். வர வர ஆரம்பித்தேன். முதல் வருஷம் வந்தது, மெடல் கொடுக்க போறாங்க. அன்னைக்கு எனக்கு குடிக்கணும்னு வெறியே வந்துடுச்சு. மெடல் வாங்கணும், வாங்கினதுக்கப்புறம் குடிக்கணும். இந்த எங்கள் அப்பா கிட்ட தான் கேட்டேன், ஐயா எங்கே இருக்கீங்க, என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு. 7 மணிக்கெல்லாம் மெடல் கொடுத்துருவீங்களா? அவர் அந்த நான் சொன்ன போதுமே அவரோட துணி, உனக்கு என்ன பிரச்சனை, ஏ மெம்பர், அதான் ஏ மெம்பர். குடிக்கிறதுக்கு முன்னாடி எதனா ஒன்று கேட்டா கை கொடுத்து தூக்குவான்.
குடிச்சதுக்கு அப்புறம் குடிச்சிட்டியா? சரி, மிச்சம் என்ன வச்சிருக்கேன்? ஆமா, அங்கே இன்னொரு கட்டிங் இருக்குது, அதையும் குடிச்சிட்டு நாளைக்கு மீட்டிங் வா. மீட்டிங் தான் வான்னு சொல்லுவாங்க, எதுவும் சொல்ல மாட்டோம். ஏன் மெம்பர் குடிக்கிறதுக்கு முன்னாடி குடிக்கணும்னு என்ன வருதுங்கன்னா, நீ எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுவான். எங்க இருக்க? நான் வரேன். முதல் குடியிலிருந்து தள்ளி வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச அனுபவம், தெம்பு, நம்பிக்கை தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் பிரயோஜனம் இல்லை. அவர் அன்னைக்கு வந்தாரு, எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகள் பேசினாரு. நிறைய பேர் வராங்க, உள்ளே வெளியே டான்ஸ் ஆடுறாங்க, மெடல் வாங்க முடியல, நீ வந்ததும் தெரியல, மெடல் வாங்கினதும் தெரியல, இந்த வாழ்க்கை ஏன் உனக்கு பிடிக்கலையா? இந்த ஒரு வருஷம் நல்லா தூங்குனியா? தூங்கினேன். யாராவது காவல் நிலையத்துக்கு போனியா? போல. ஏன்னா இடம் என்ன வாங்கினியா? வாங்கினேன். வீடு கூட கட்டினியாடா? ஆமா, வீடு கட்டினேன். அப்படியே நல்லா தானே இருக்கிற? நல்லா தான் இருக்கிறேன். இருந்தாலும் ஆசையா இருக்குதுங்க, ஒரே ஒரு பாட்டு குடிச்சிக்கிறேங்க. ஆசை சாக வரைக்கும் இருக்குண்டா, எனக்கு கூட இருக்குது ஆசை. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீ குடிடா, அளவோட குடிக்க முடிஞ்சா என்னையும் கூப்பிடு, நானும் உன் கூட வந்து கம்பெனி தரேன். முடியாதுடா, உன்னாலே என்னாலே முடியாது, அளவோட கட்டுப்படுத்த முடியாது, குடிக்க முடியாது. இது குடி வஞ்சகமானது, திகைப்பூட்டும் சக்தியுடையது, சக்தி வாய்ந்தது. அதை இறைவனின் உதவி இல்லாம வெல்ல முடியாது. அதனால வேணாம், விட்டுரு, மெடலை வாங்கு. ஆனா எனக்கு போயா அது என்ன தெரியும், ஒரு நாள் குடிச்சா என்ன ஆயிட போகுது, எனக்கு தான் ஏன் அமைப்பு தெரியுமே, அந்த மறுநாள் வந்து மீட்டிங் வந்துடும் அப்படின்னு அவர்கிட்ட அப்பயும் ஆர்கியூமெண்ட் பண்றேன். ஏன் ஒரு நாள் குடிச்சா என்ன ஆயிட போகுது, எனக்கு தான் ஏன் தெரியுங்க, எனக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிச்சா. நான் அப்படிப்பட்ட மைண்ட் செட் தரேன். ஏன்னா நான் குடிகாரன் இல்லையா, போதகாரன் இல்லையா, மைண்ட் செட் தரேன். எனக்கு ஒரு 4 நாள் எதாவது வந்து தெரிஞ்சா எல்லாமே எனக்கு தெரியும். தங்கவேல் படம் பார்த்துருக்கீங்களா? அது அரிசி எப்படி ஏதோ ஒரு குழம்பு ஏதோ வைக்கணுன்றதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வைக்கணும், அதான் எனக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் அதான் எனக்கு தெரியாது. சட்டியை வைக்கணும், அதான் எனக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் அதான் எனக்கு தெரியாது. தண்ணி ஊற்றணும், அதான் எனக்கு தெரியுமா. அது மாதிரி எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிற ஒரு மனப்பான்மை, மமதை, எனக்கு தான் எல்லாம் தெரியுமா. சத்தியமா இது வரைக்கும் எதுவும் இல்லை. நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன். பிஸ்னஸ்ல நான் தான் அந்த பஜார்ல நான் நம்பர் 1. என்ன மாதிரி ஒரு 10 பேர் இருக்கிறான். ஒரு 24 வருஷமா பண்றேன். 2002ல போனேன். 24 வருஷமா 22 வருஷமா பண்றேன் வியாபாரம். இன்னைக்கும் நான் தான் நம்பர் 1. ஆனாலும் இப்போல்லாம் ஒத்துக்கிட்ட விஷயம் எனக்கு தெரியல. ஓரளவுக்கு கத்துக்கிறேன் தொழில, ஓரளவுக்கு பண்றேன், அவ்வளவுதான். முழுசாலாம் தெரியல. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அவர்கிட்ட ஆர்குமெண்ட்லாம் போகுது. இந்த ஒரு வழியா என்ன சொல்றாரு, போய் குடிச்சிக்கா, தலைவாடி போய் குடிச்சிக்க போ அப்படின்ட்டாரு. உட்காந்து வாழ்த்துக்கள் சொல்ல சொல்ல ஒரு ஒருத்தராக வரவங்க வாங்க, தொடர்ந்து வாங்க, கீப் கம்மிங் 90 டேஸ். நீங்கள் எத்தனை வருஷம் முடிச்சாலும் மெடல் வாங்குங்க, மீண்டும் 90 நாள் 90 மீட்டிங் வாங்க.
அப்படின்னாரு. எனக்கு அந்த வெறி போயிடுச்சு. சரி, இன்னும் ஒரு 3 மாசம் வருவோம். அதான் சொல்லிட்டேன், இல்லை எனக்கு குடிக்கிற ஐடியா இல்லை, இன்னும் ஒரு 3 மாசம் வரேன், எப்படிங்கிறது பார்க்குறேன். என் மனநிலை ஒத்து வந்தா வரேன், இல்லைன்னா நான் போயிடுறேங்க அப்படின்னாரு. அவரும் சொன்னார், அதான் டேவிட் மதுபான கடை திறந்தா இருக்குது, நான் AA member, I AA member, சரக்கு தருவீங்களான்னு கேட்டா நீ ஏ மெம்பரா இரு, எதிர் வீட்டு மெம்பரா இரு, துட்டு குத்தா உனக்கு குவார்டரு, துட்டு குத்தா உனக்கு பீரு அப்படின்னு போறான். கடை திறந்ததா இருக்குது, ஏ ஏவும் திறந்தா இருக்குது, இங்க வந்தா நல்லா இருப்பேன், அங்க போனா இதுக்கு முன்னாடி ரோட்லலாம் உள்ள என்ன, பொண்டாட்டி போல என்ன, வேலை போல என்ன, குடும்பம் குடும்பமா இருந்தது என்ன, கை கால் நல்லா இருக்குது என்ன, கண் பார்வை நல்லா இருக்குது என்ன, போனீங்கன்னா கை கால் போகலாம், கண் பார்வை போகலாம், பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போகலாம், அப்பா அம்மா உன்னை விட்டு உன் தம்பி வீட்டுக்கு.